யாருக்குள்ளெல்லாம் முருகன் இருக்கிறாரோ அவருக்குள்ளெல்லாம் அந்த கவலைகள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, துன்பம் இருக்காது, கர்மவினை இருக்காது. ஏன்னா உள்ள முருகன் இருக்கிறார். இந்த உணர்வு வரணும்னா இந்த மந்திரத்தை சொல்லணும்.
முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
முருகனோடு பேசுவது, கடவுளோடு பேசிய விஷயங்கள் தான் நம் சமயத்தில் பூஜைகளாக இருக்கிறது. என் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க அப்படிமா, அப்படின்னு என்ன தெரியுங்களா அர்த்தம்? எனக்கு அர்ச்சனை பண்ணுன்னு அர்த்தம். அப்படி சொல்லக்கூடாது. சரி, எதற்காக இந்த நூத்தி எட்டு அர்ச்சனை? வேத மந்திரங்கள், ஆகமங்கள் இதையெல்லாம் குறைச்சு மதிப்பிடுறோம். அது ரொம்ப ரொம்ப தவறு. வேதத்தினுடைய சொரூபம் முருகப்பெருமான், வேத மந்திரங்களுடைய சொரூபம் முருகப்பெருமான். அந்த வடமொழியில் இருக்கக்கூடிய முருகனுடைய மந்திரத்திற்கு நூத்தி எட்டு மந்திரத்திற்கு பேர் அஷ்டோத்திரம்னு பேர். அந்த புகைப்படத்துக்கு பூவெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள ஒரு நிமிஷம் முருகனை நினைக்கணும். முருகன் வந்து நிற்பார். முருகன் வந்து நின்னதுக்கு அப்புறம் முருகனுடைய ஒவ்வொரு பெயராக சொல்லி அர்ச்சனை பண்றது. இந்த ஒவ்வொரு பெயரும் நமக்கானது. இந்த மந்திரத்தை திருப்ப திருப்ப சொல்லுபவருக்கு முருகப்பெருமான் கஷ்டமான காலத்தில் இன்னல்கள் நேரும்போது துள்ளி கொண்டு வெளிப்படுவார். இந்த நூத்தி எட்டுனோட பெயரினுடைய அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு முருகனுக்கு ஒரு நூத்தி எட்டு தடவை அர்ச்சனை பண்ணி பாருங்க, அதனுடைய சுகமே சுகம். முருகா, என்னால் ஆவது ஒன்றும் கிடையாது, நீதாம்பா எல்லாம், என் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு அவர்கிட்ட சரணாகதி அடையக்கூடிய மந்திரம் தான் நமஹ நமஹ. அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்புதோர் மேனியாய் கருணை கூர் முகங்களார் கரங்கள் ஓர் பனிரெண்டும் கொண்டே ஓர் திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. இதை சொன்னா முருகன் வந்து நிற்பாருங்க ஐயா, நிஜமா வந்து நிற்பார்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். வேலும் மயிலும் சேவலும் துணை, முருகாசரணம். நம்மளுடைய சமயத்தில் கடவுளை நம்பிக்கையின்பால் வழிபடுவது அப்படிங்கிறது தான் பொதுவாக எல்லாரும் நினச்சிக்கிறோம். ஆனால் நம்மளுடைய சமயத்தில் குறிப்பாக முருக வழிபாட்டில் முருகனோடு பேசுவது, கடவுளோடு பேசிய விஷயங்கள் தான் நம் சமயத்தில் பூஜைகளாக இருக்கிறது. நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, கோவிலுக்கு போகணுன்னே கட்டாயம் எல்லாரும் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்போம், அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அர்ச்சனைனா என்னது? சில பேர் சொல்லுவாங்க என் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க அப்படிமா. அப்படின்னா என்ன தெரியுங்களா அர்த்தம்? எனக்கு அர்ச்சனை பண்ணுன்னு அர்த்தம். அப்படி சொல்லக்கூடாது. நமக்கு பண்ணுனா அதுக்கு பேர் சங்கல்பம்னு பேர். இறைவா, எம் என்னுடைய இந்த நட்சத்திரத்தில் பிறந்த எனக்கு இந்தந்த விஷயங்களெல்லாம் எனக்கு தேவைப்படுது, இதையெல்லாம் நீ எனக்கு தரணும் அப்படின்னு சுவாமி கிட்ட விண்ணப்பம் வச்சா அதுக்கு பேர் சங்கல்பம்.
இறைவனுக்கு பண்ணுனா அதுக்கு பேர் அர்ச்சனை. இனிமேல் கோவிலுக்கு போனால் அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது, அது சாமிக்கு பண்ணுறது. சில பேர் சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அர்த்தம்னா சுவாமிக்கு பூவை கொண்டு ஒவ்வொரு பெயராக சொல்லுவது. இந்த பெயரை சொல்லி இறைவனுடைய பாதத்தில் பூவை போட்டால் அதுக்கு பேர் அர்ச்சனைன்னு பேர். அது பொதுவாகவே இந்த அர்ச்சனைன்னு சொன்னாலே ஒரு எண்ணிக்கை ஒன்று வச்சிருக்கிறாங்க. நூற்றி எட்டு அஷ்டோத்தரம், ஆயிரத்தெட்டு சகசிரநாமம், அதுக்கப்புறம் அதையே தொடர்ந்து திருப்பி சொல்லி லட்சத்தி எட்டு லட்சார்ச்சனை அப்படின்லாம் கோவிலில் பண்ணுறாங்க. சரி, எதற்காக இந்த நூற்றி எட்டு அர்ச்சனை? அதுவும் குறிப்பாக முருகனுடைய கோவில்களில் நூற்றி எட்டு பெயர்கள் முருகனுடைய பெயரை சொல்லுவாங்க. இந்த அர்ச்சனை எப்போ வரும்னு கொஞ்சம் கவனிச்சோம் அப்படின்னா ஒரு அற்புதமான விஷயம் புரியும். என்னன்னா, நிறையா பேர் இதை என்ன பண்ணிட்டாங்க, சுவாமியினுடைய அர்ச்சனைனா தமிழில் அர்ச்சனை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. தமிழில் அர்ச்சனை பண்ணுனா நமக்கு புரியும் அப்படின்னு நமக்காக நினச்சிக்கிறோம். உதாரணத்துக்கு ஸ்கந்தா ஜடமஹ, கந்தனே போற்றிங்கிறோம். கந்தன்னா வடமொழி தான், ஸ்கந்தன் கந்தன்னா தமிழ், ஸ்கந்தன்னா வடமொழி. சரி, கந்தன்னா அர்த்தம் என்னன்னு நம்ம குழந்தை நம்ம கிட்ட கேட்குது. அம்மா உள்ள கந்தன்கிறாங்களே அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? சொல்லக்கூடாதுரா, அப்படியெல்லாம் கேட்கக்கூடாதுரா, சாமி கண்ணை குத்திடுன்னு சாமி மேலே படியை போட்டுருவோம். நமக்கு தெரியாது, கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் இல்லை. இதில் நம்மளுக்கு இன்னமும் பெரிய ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, தமிழில் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால இந்த வேத மந்திரங்கள், ஆகமங்கள் இதையெல்லாம் குறைச்சு மதிப்பிடுறோம். அது ரொம்ப ரொம்ப தவறு. அதுவும் குறிப்பாக முருக வழிபாட்டில் இருக்க அடியார்கள் எக்காரணம் கொண்டு ஆகமத்தையோ முருகப்பெருமானுடைய வடமொழி மந்திரங்களையோ கிண்டல் பண்ணுவதோ அதை வெறுப்பதோ ரொம்ப ரொம்ப தவறு. நான் சொல்லலை, அருணகிரிநாதர் சொல்றார், மிகுத்த பொருள் ஆகமங்கள் முறையாலேன்னு. எங்க சொல்றார்? palani திருப்புகள்ல சொல்றார், மிகுத்த பொருள் ஆகமங்கள் முறையாலே. உன்னைய வழிபடணும்னா முருகா எனக்கு ஆகமம். அருணகிரிநாதர் ஆகமத்தை கற்றுக்கொண்டவர். அவர் சொல்றார், அதனாலதான் சொன்னார், ஆகமங்கிறது சாதாரண கிடையாது, மிகுத்த பொருள் ஆகமங்களே, சொல்ல முடியாத அளவுக்கு பொருள் புதைந்த ஆகமத்தினுடைய முறையால் உன்னை நான் வழிபட வேண்டும்னு அருணகிரிநாதர் கேட்கிறார். அது மட்டும் இல்ல, வேத மந்திர சொரூபாங்கிறார். வேதத்தினுடைய சொரூபம் முருகப்பெருமான், வேத மந்திரங்களுடைய சொரூபம் முருகப்பெருமான். இன்னமும் உச்சகட்டம் போய் நம்ம ஒரு திருப்புகழ் ஒன்று அடிக்கடி படிக்கிறோம், அவனிதனிலே பிறந்து மதலை எனவே வளர்ந்து வளர்ந்துன்னு ஒரு திருப்புகழ் வருது. அதுல அருணகிரிநாதர் விளையாட்டா சொல்றார், நான் யாரை போய் நான் வந்து கூட்டு சேர்ந்தேன் தெரியுங்களா? எதையுமே தெரிஞ்சிக்காதவங்ககிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டேன், நண்பர்களாக வச்சுக்கிட்டேன், அதனால வாழ்க்கை வீணா போச்சு. யாருகிட்ட நண்பர்களாக இருந்திருக்கணும்னா சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளையும் ஆகமங்களையும் வேதங்களையும் ஓதுகின்ற ஓதுவிக்கக்கூடிய நல்ல அடியார்களை நான் நண்பர்கள் ஆக்கிக்கலங்கிறார். ஏன்னா அதுல அத்தனை விஷயங்கள் இருக்கு. அப்படி அந்த வடமொழியில் இருக்கக்கூடிய முருகனுடைய மந்திரத்திற்கு நூத்தி எட்டு மந்திரத்திற்கு பேர் அஷ்டோத்திரம்னு பேர். இதை எப்ப பண்ணுவாங்க அப்படின்னா, முருகனை தியானத்துல கொண்டு வந்து உட்கார வைக்கிறது. இப்போ நீங்க வீட்டில் பூ பூஜை, உங்க வீட்டில் வந்து சுவாமியினுடைய புகைப்படம் வச்சிருக்கீங்க. அந்த புகைப்படத்துக்கு பூவெல்லாம் போட்டதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள ஒரு நிமிஷம் முருகனை நினைக்கணும். முருகன் வந்து நிற்பார். முருகன் வந்து நின்னதுக்கப்புறம் முருகனுடைய ஒவ்வொரு பெயராக சொல்லி அர்ச்சனை பண்றது. இந்த ஒவ்வொரு பெயரும் நமக்கானது, நல்லா கவனிக்கணும். அந்த பெயரை சொல்லுவதால், அந்த மந்திரத்தை சொல்லுவதால் முருகனுடைய ஆற்றல் குறைவதோ ஏறுவதோ கிடையாது, நமக்கு ஆற்றல் ஏறும். எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு பெரிய அதிகாரிகிட்ட போறீங்க, அவர் கூட உங்க நண்பர் வந்திருக்கிறார். அவங்ககிட்ட அந்த அதிகாரியை பற்றி சொல்லும்போது உங்க காரியமும் ஆகணும், அதே சமயம் அந்த அதிகாரியை பற்றி உங்க நண்பரும் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னு எப்படி சொல்வீங்க? ஏதாவது பண கஷ்டம்னு வந்துட்டோம்னா ஐயாட்ட கேட்டீங்கன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டார், வாரி வழங்குறதுல வள்ளலவரு அப்படின்னு உங்க நண்பர்கிட்ட அந்த பெரியவர் முன்னாடியே சொன்னீங்கன்னா அவருக்கு உள்ளம் குளிர்ந்து போயிடும். உடனே என்ன பண்ணுவாங்க, கேட்ட போதே எடுத்து கொடுத்துருவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்படி முருகனை தாஜா பண்ணாதான் அது கிடைக்குமா சார்னா? அந்த மாதிரி இது கிடையாது. சுவாமி கொடுக்கிற தன்மையை உணர்றோம். உதாரணத்துக்கு ஸ்கந்தாய நமஹா அப்படின்னு ஒரு மந்திரம் தொடங்குச்சுன்னு வைங்க, துள்ளிக்கொண்டு வெளிப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, இந்த மந்திரத்தை திருப்ப திருப்ப சொல்லுபவருக்கு முருகப்பெருமான் கஷ்டமான காலத்தில் இன்னல்கள் நேரும்போது துள்ளிக்கொண்டு வெளிப்படுவார். அது உணர்வு பூர்வமா சாத்தியப்படும். அதனால அந்த பெயர் சொல்றோம் ஸ்கந்தாய நமஹ அப்படின்னு. என்னன்னா நம்புறது, தீர்க்கமா நம்புறது. இந்த ஒவ்வொரு பெயரையும் சொல்லும் போது துள்ளிக்கொண்டு வெளிப்பட்டவர் om ஸ்கந்தாய நமஹ அப்படின்னா உள்ளத்துக்குள்ள ஒரு விஷயம் தோணணும். என்னன்னா, எதற்கு நான் கவலைப்பட மாட்டேன், முருகன் என் கூட இருக்கிறார், என்னைக்கு எனக்கு தேவைப்படுதோ எப்பவும் முருகன் என் கூட இருக்கிறார். அதனாலதான் அருணகிரிநாதர் வேல்மாறல் மந்திரத்துல சொல்றார், தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் ஒரு உரத்தும் அருகு அடுத்து இரவு பகற்கு துணையதாகும். அப்படின்னா என்னன்னா, துள்ளிக்கொண்டு என்னைக்கு என் கூடயே இருக்குது வேல். அந்த வேல் யார் வச்சிருக்கா? கந்தன் வச்சிருக்கிறார். இந்த கந்தன்கிற ஒரு மந்திரத்துக்கு இவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கிறது. அப்ப நூத்தி எட்டு தடவை முருகனுடைய வெவ்வேறு குணாதிசயங்களை சொல்லுவதால் இது ஒவ்வொன்றையும் சொல்றங்காட்டி என்னன்னா, இதை அர்த்தத்தை தெரிஞ்சு உள்ள சொல்லும் போது அந்த உணர்வு உள்ளே ஏற்படுகிறது. உதாரணத்துக்கு சுவாமியினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஸ்கந்தாய நமஹ குகாய நமஹான்னு சொல்றோம். குகன்னா எனக்குள் இருப்பவனே. இந்த மந்திரத்தை சொல்லும்போது நம்மளுக்கு அந்த உணர்வு ஏற்படும், எனக்குள் முருகன் இருக்கிறான். யாருக்குள்ளெல்லாம் முருகன் இருக்கிறாரோ அவருக்குள்ளெல்லாம் அந்த கவலைகள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, துன்பம் இருக்காது, கர்மவினை இருக்காது. ஏன்னா உள்ள முருகன் இருக்கிறார். இந்த உணர்வு வரணும்னா இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்போ உணர்ந்து உணர்ந்து சொல்லணும். அதுக்குத்தான் இந்த நூத்தி எட்டு அஷ்டோத்திரம். அது எப்படி இதை சொல்லணும்னா, இது ரொம்ப நம்ம நினைக்கிற மாதிரி வடமொழி ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறோம், அப்படி கிடையாது. திருப்புகழ் எப்படி கற்றுக்கிட்டோமோ அதே மாதிரி இதை நீங்கள் கேட்கலாம். ஒரு யூடியூபோ ஏதோ ஒன்றில் இந்த அஷ்டோத்தரத்தை ரெண்டு மூணு தடவை ஓட விட்டுட்டு தொடர்ந்து படிச்சீங்கன்னா நூற்றி எட்டு பெயர் ரொம்ப சுலபமாக வந்துடும். இந்த நூற்றி எட்டுனோட பெயரினுடைய அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு முருகனுக்கு ஒரு நூற்றி எட்டு தடவை அர்ச்சனை பண்ணி பாருங்க, அதனுடைய சுகமே சுகம். அது எப்படி தொடங்கணும்னா ஓம்ல தொடங்கி நமகல முடியணும். மொத்த சப்தகோடி மகா மந்திரங்கள்னு இருக்கு, ஏழு மகா மந்திரங்கள் இருக்கு. அதுல நமஹ அப்படிங்கிறது ஒரு மந்திரம். நமஹனா என்னன்னா இங்க இருக்கக்கூடிய அத்தனையும் நீதான், இங்க இருக்கக்கூடிய அத்தனையும் நீதான். அப்படின்னா என்ன? முருகா என்னால் ஆவது ஒன்றும் கிடையாது, நீதாம்பா எல்லாம், என் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு அவர்கிட்ட சரணாகதி அடையக்கூடிய மந்திரம் தான் நமஹ. நமஹ மமஹானா என்னுடையது, நமஹானா உன்னுடையது. முருகா எல்லாம் உன்னுடையது, முருகா எல்லாம் உன்னுடையது. தொடங்கும் போது பிரணவத்தோடு தொடங்க வேண்டும், முடிக்கும் போது நமகான்னு முடிக்க வேண்டும். முதல்ல விளக்கு ஏற்றிட்டு முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு முன்னாடி தியான ஸ்லோகம் சொல்லணும். தியான ஸ்லோகம்னா என்னன்னா, எப்படி முருகன் ஒரு ரிஷிக்கு காட்சி கொடுத்தாரோ அந்த ரிஷி அவரை பார்த்ததை எழுதி வச்சிருப்பார். சுப்பிரமணியம் அஜம் சாந்தம் குமாரம் கருணாலயம் கிரீடஹார கேயூர மணிகுண்டல மண்டிதம் அப்படின்னு என்னன்னா, முருகப்பெருமான் என் முன்னாடி வந்து தோன்றினார். அவருக்கு விசாலமான கண்கள் இருந்தது, கைகளில் இத்தனை இந்த ஆயுதங்கள் ஆயுதங்களை எல்லாம் வைத்து கொண்டிருந்தார். வலது காலை மடக்கி இடது காலை தொங்க விட்டு மயில் மேல் அமர்ந்திருந்தார். இன்னொரு ரிஷிக்கு காட்சி கொடுக்கும்போது இடது காலை தொங்க போட்டு வலது காலை மடிச்சிருக்கலாம், மாற்றி மாற்றி வச்சிருந்திருக்கலாம். அவர் அந்த மாதிரி சொல்லுவார். அதனால தான் வேத மந்திரங்களை சொல்லும் போது இன்ன ரிஷி இந்த மந்திரத்தை கண்டு கொண்டு சொன்னார், எழுதினார் இல்லை. எழுதுனானா நான் கற்பனையில் எழுதுறது, கண்டு கொண்டாருன்னா பார்த்து அதை அப்படியே பதிவு பண்றது. அப்படி முருகனுடைய தியான ஸ்லோகத்தை சொல்லணும். ஐயா எங்களுக்கு இந்த வடமொழி வரலையே அப்படின்னா தியான ஸ்லோகம் வரலன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கந்தபுராண அழகா ஒரு பாட்டு சொல்லு. அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி புலம்புதோர் மேனியாய் கருணை கூர் முகங்களார் கரங்கள் ஓர் பனிரெண்டும் கொண்டே ஓர் திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. இதை சொன்னா முருகன் வந்து நிற்பாருங்க ஐயா, நிஜமா வந்து நிற்பார். சமீபத்துல இந்த மந்திரத்தை சொல்லி சுவாமிகிட்ட வேண்டி ஒரு ஹோமம் ஒன்று ஆரம்பிக்கிறோம். அந்த ஹோமத்தை புகைப்படம் எடுக்கிறாங்க. அந்த அக்னியை பார்த்தா முருகனுடைய கை இடுப்புல இருக்கு, ஒரு கை இப்படி தெரியுது, பின்னாடி மயில் வாகனம் தெரியுது, இத்தனையும் அந்த புகைப்படத்துல தெரியுது. இது எப்படி சாத்தியமாச்சுன்னா நமக்கு அந்த பவர் கிடையாது, அந்த மந்திரத்துக்கு அந்த ஆற்றல் உண்டு. இதை சொல்லி முருகன் முன்னாடி வந்து நிற்கிறார். முருகன் முன்னாடி வந்து நின்னா என்ன சொல்லுவோம்? முருகன் முருகனை புகழ்வோம். ஐயா உன்னுடைய பராக்கிரமம்லாம் எவ்வளவு இருக்கு, இதை நான் எப்படி சொல்றது, நமக்கு துணை புரிகிறது. அதுதான் இந்த நூத்தி எட்டு அஷ்டோத்தரம்னு சொல்றது. அதனுடைய ஒரு சில மந்திரங்களுடைய அர்த்தத்தை மட்டும் சொல்ற பாருங்க. om ஸ்கந்தா நமஹ அப்படின்னு என்ன? துள்ளிக்கொண்டு வெளிப்பட்டவர். om குகா நமஹ, என் இதயத்தின் குகையில் இருப்பவரே போற்றி.
எப்படி? என் இதயத்தினும் குகையில் இருப்பவனே போற்றி. இதை அப்படியே நீங்க எழுதிட்டு வாங்க, ஒரு உண்மை ஒன்று உங்களுக்கு புரியும். முதல்ல என்னது? om ஸ்கந்தாய நமஹ அப்படின்னு என்ன? வெளிப்பட்டார். எங்க வெளிப்பட்டார்? இதயத்துக்குள் வெளிப்பட்டார். குஹாய நமஹ, சரி வெளிப்பட்டார், இதயத்தில் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? ஷண்முகாய நமஹ, ஆறு திருமுகங்களை உடையவரே போற்றி. om ஸ்கந்தாய நமஹ, குகாய நமஹ, ஷண்முகாய நமஹ. அதுக்கப்புறம் பனிரெண்டு திருக்கண்களை உடையவரே போற்றி சொல்லுது. துவஜன்னேத்ராய நமஹ, பனிரெண்டு திருக்கண்களை உடையவர். ஏன் இந்த பனிரெண்டு திருக்கண்களை உடையவர்னு சொல்லணும்? ஐயா ஆறு தலை இருக்குன்னா ஒரு கண்ணுக்கு ரெண்டு கண்ணுன்னா பன்னெண்டு கண்ணு இருக்கு, இதை சொல்லணுமான்னு நம்மளுக்கு நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி அல்ல. உதாரணத்துக்கு நீங்கள் எங்கேயாவது நீங்கள் குறிப்பறிஞ்சு வேலை செய்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஐயா அந்த பார்வை, ஐயா கோபமாக இருக்காரு, அவர் பார்வை இப்படி சரியில்லை, ஒரே கண்ணு தான், பார்வை வேற வேற வேலையை செய்யுது, குறிப்பறிஞ்சு வேலை செய்வாங்க. நம்ம சாதாரண இந்த கண்ணுக்கு இத்தனை விதமாக பார்க்குறோமே, சுவாமியினுடைய ஆறு பனிரெண்டு கண்களுக்கும் ஒவ்வொரு ஆற்றல் உண்டு. அந்த ஒவ்வொரு ஆற்றலும் நம் வாழ்க்கையில் நிறைய வேண்டுங்கிறதுக்காக இந்த மந்திரத்தை சொல்றோம். துவஜத் புஜா யனமஹ அப்படின்னா பனிரெண்டு திருக்கண்களை திருக்கரங்களை உடையவரே. ஒவ்வொரு கரமும் ஒவ்வொரு வேலையை செய்கிறது. அந்த வேலை என் வாழ்க்கையில் பரிபூர்ணமாக நடக்கட்டும். அதுக்கப்புறம் மத்தாய நமஹ, வெறி கொண்டது போல போர் புரிபவரான். எப்படி வெறி கொண்டது போல? ஏன் சார் முருகனுக்கு அவ்வளவு கோபம் வரும்னா, வெறின்னு சொன்னா கோபம் கிடையாது, உணர்ச்சி புலம்பாக எழுந்து நம்மளுடைய ஹிதயத்துல அப்படி வருவாரா முருகன் வரத. இதை நான் சொல்ல அருணகிரிநாதர் சொல்றார். அருணகிரிநாதர் palani க்கு போறார். அங்க போனா அவர் ஒரு அப்படி பார்க்கிறார். முருகப்பெருமான் என்ன பண்றாரா, அங்க தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க யோகிகள் எல்லாம். அவங்க ஆத்மாக்குள்ள முருகன் இறங்குறார். உள்ளுக்குள்ள ஆத்மாக்குள்ள இறங்கி உள்ள நடனம் புரிகிறார். அந்த காட்சி அருணகிரிநாதர் பார்த்துட்டு பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். என்னன்னா, palani க்கு உகந்த வாழ்வு வந்த அடியார் ஆவிக்குள் புகுந்து உலாவும் பெருமாளேங்கிறார். அப்படின்னா என்ன, அந்த ஆவிக்குள்ள நின்று விளையாடுவாராம். அப்படி உள்ளுக்குள்ள முருகன் அவ்வளவு வேகத்தோட வருவாராம். மத்தாய நமஹா, மின்னல் வேகத்துல வெறி கொண்டது போல ஆடக்கூடிய பெருமாளே, போர் செய்யக்கூடிய பெருமாளே. எதுக்கு போர் செய்கிறார்? பக்தர்களுக்கு நேரக்கூடிய துன்பங்களை அழிக்கும் பொருட்டு போர் செய்கிறார். மத்தாய நமஹா உன்மத்தாய நமஹான அதைவிட வேகமாக போர் புரிபவர். என்னன்னா, பக்தர்கள் எந்தெந்த அடியார்கள் அந்த முருக பக்தியில போறாங்களோ அவங்களுக்கு தடை ஏற்படும்னு சொன்னா இந்த கர்ம வினையை அப்படி வெட்டி வீசுறது சாதாரணம் கிடையாது. நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப சுலபம் கிடையாது அது. ஏன்னா எத்தனை ஜென்மமோ சேர்த்து வச்ச வினைய சுவாமி எரிச்சு சாம்பலாக்குன்னா அவர் அவர் என்ன பண்றார், அந்த தான் விதித்த விதியையே மாற்றி அமைக்கிறார் முருக பக்திக்காக. அப்ப என்ன, இன்னமும் வேகம் வேண்டும். அதனால மத்தாய நமஹா உன்மத்தாய நமஹா, இன்னமும் வேகமாக அப்படி போர் புரிகிறார் அந்த வினையை அறுப்பதற்காக. அதுக்கப்புறம் சொல்றார் மயூர வாகனாகி நமஹா அப்படின்னு என்ன, மயில் மேலே ஏறி காட்சி தருபவர். இந்த மந்திரத்தை சொன்னா வரும், ம சுவாமியினுடைய காட்சி உள்ள வரும், மயூர வாகனாயி நமஹா. அதுக்கப்புறம் தாரகாசுர சம்ஹாரிணே நமஹா, இந்த தாரகன்னு சொல்லக்கூடிய சூரர்களுடைய கூட்டத்தை எல்லாம் அழித்தவனே போற்றி. அதுக்கப்புறம் இந்திராணி மாங்கல்ய ரக்ஷகாய நமஹா, இந்திரனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய இந்திராணியினுடைய மாங்கல்யத்தை காத்தவனே. இந்த ஒரு மந்திரம் ரெண்டு வேலையை செய்யும். ஒன்று, இந்த சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும், ரொம்ப திருமண தடை இருக்கவங்க இந்த அஷ்டோத்தரத்தை சொன்னா போதும், இந்திராணி மாங்கல்ய ரக்ஷகாய நமஹ. இது அப்படியே அருணகிரிநாதர் வாங்கி கந்தர் அலங்காரத்தில் சொல்றார். இந்திராணி மாங்கல்ய ரக்ஷு தந்தாபரண கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரனே, அத்தனையும் வடமொழி. அருணகிரிநாதருக்கு தெரியாதா தமிழ்ல வடமொழியை சேர்த்தக்கூடாதுன்னு? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அது ரொம்ப தவறு. வடமொழி தமிழ்னு பிரித்து பேசுறது சுவாமியை பேதம் பண்ணி பார்க்குற மாதிரி. அருணகிரிநாதர் சொல்றார் இந்திராணி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண கிருபாகர ஞானாகர சுர பாஸ்கரனேங்கிறார். இந்த ஒரு மந்திரம் இந்திராணி மாங்கல்ய ரக்ஷகாயன்னு சொன்னா சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். அது மட்டும் இல்லை, கல்யாணமாகி சிலவருடைய கணவர்கள் யாராவது ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருந்தால் இந்த மந்திரத்தை இடைவிடாது சொல்லிக்கொண்டே இருந்தால் கணவனுக்கு உடல்நிலை சரியாக சீக்கிரமாக உடல்நிலை தேறி வரும். இந்திராணி மாங்கல்ய ரக்ஷகாய நமஹ. அது மட்டும் இல்லை, எத்தனை எத்தனை மந்திரங்கள். அதே மாதிரி இந்த ஒரு அர்ச்சனையில் ஒரு திரிசதின்னு சொல்லுவாங்க, முந்நூறு அர்ச்சனை. அதில் ஒரு நாமாவளி வருது. என்னன்னா சர்வ மந்தார முக்கிய பீஜ ஸ்வரூபாய நமஹ. என்னன்னா உலகத்துல எத்தனை மிகப்பெரிய மந்திரங்கள் இருக்குமோ அத்தனை மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களும் ஒரு முக்கியமான பீஜாட்சரத்திலிருந்து தான் தொடங்குகிறது. அது உன்னுடைய மந்திரம்தான். இப்படி எவ்வளவு கடல் மாதிரி பொக்கிஷத்தமா பொக்கிஷமா இருக்கிறது தான் முருகனுடைய நூற்றி எட்டு அஷ்டோத்திரம். இதை நீங்க உங்களுடைய இணைய வழியில எங்க தேடினாலும் அது கிடைக்கும். அது ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு தடவையும் நமகான்னு சொல்லும்போது மனசுக்கிட்ட மலரை வச்சு சுவாமி பாதத்துல போடணும். என்ன அர்த்தம்? முருகா, என் மனசுங்கிற மலரை எடுத்து உங்ககிட்ட கொடுக்குறேன். அந்த மலர் எப்படி இருக்கணும்? விரிஞ்சிருக்கணும். சில பேர் மொட்டா இருக்கிறத போடுவாங்க, மொட்டா போடக்கூடாது. மலர் எப்படி பூக்கிறதோ அதே மாதிரி எடுத்து சாமி பாதத்தில் போடணும். அப்படி நமகான்னு சொல்லும்போது போடணும். ஓமுங்கும் போது ஹிருதயத்தில் வச்சு நமகான்னு சொல்லும்போது சுவாமி பாதத்தில் நூற்றி எட்டு தடவை பூவால் அர்ச்சனை பண்ணலாம். ஒவ்வொரு நாமாவளிக்கும் ஒவ்வொரு மலர். இப்படி பூஜையை பண்ணிட்டு சுவாமி முகத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்தோம்னா எத்தனை பெருமைகள் உடைய இந்த முருகன் எனக்காக இங்கு நின்று கொண்டிருக்கிறாருங்கிற ஒரு பெரு உணர்வு நமக்கு வரும். இந்த நூற்றி எட்டு அஷ்டோத்தரங்களை தினமும் முருகனுடைய திருவடியில் பூஜை செய்து பாருங்கள். வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அருளை முருகப்பெருமான் நிறைப்பார். நன்றி, வணக்கம். முருகாசரணம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
விண் சந்தோஷம் பெண்
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.